வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். வீராவும் ரோஜாவும் பேசிக்கொண்டிருக்கும் போது யமுனா கண் திறந்தாள். ரோஜா, ரோஜா என்றாள் யமுனா. ரோஜா அருகில் வந்தாள். அக்கா, மயக்கம் தெளிஞ்சிட்டீங்களா? உனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தேன். உன்னை ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் தங்கணும்னு சொல்லிட்டாங்க, அதனால தான்க்கா வச்சிருக்கேன். அக்கா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத என்றாள் ரோஜா. ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்திருக்கியா? என்னடி ஆச்சு எனக்கு? நான் வீட்டில் தானே இருந்தேன், ஒன்றுமே ஞாபகம் இல்லையே, ஒரே மயக்கமாக இருக்குது, என்ன தாண்டி ஆச்சு எனக்கு என்றாள் யமுனா. அக்கா, அது வந்து அக்கா. என்னன்னு சொல்லுடி ரோஜா என்றாள் யமுனா. அக்கா, உன் குழந்தை இப்போ இல்லை. நான் ஆஃபீஸ்லேருந்து வந்தப்போ நீ மயங்கி விழுந்து கிடந்த, பயந்து போய் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்தோம். வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் உன்னோட கரு கலைஞ்சிருச்சுன்னு. அதாங்க நீ ரொம்ப வீக்காக இருக்கேன்னு சொல்லி டாக்டர் இங்கே தங்கணும்னு சொல்லிட்டாரு என்றாள் ரோஜா. ரோஜா, எனக்கு இருந்த ஒரே ஒரு பிடிப்பு என் குழந்தை, அதுவும் இல்லைன்னு போயிடுச்சா? என் வாழ்க்கையே போச்சுடி. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? உடைஞ்சு போயிட்டேன்டி. எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? எனக்குன்னு எதுவுமே இல்லையே. அம்மாவும் இல்லை, புருஷனும் இல்லை, எனக்குன்னு இருந்த குழந்தை மட்டும்தான், இப்போ அதுவும் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே வீரா அருகில் வந்தான். வீராவை பார்த்து கோபப்பட்டாள் யமுனா. ஏய் ரோஜா, இவர் ஏன் இங்கே வந்திருக்காரு என்றாள். நான் இங்கே உனக்காக தனியா இருக்கேன்னு சொல்லி எனக்கு துணைக்காக அவர் வந்திருக்கிறாரு, உனக்கு என்ன பிரச்சனைக்கா என்றாள் ரோஜா. அவரை முதல்ல இங்கேருந்து போக சொல்லு, போக சொல்லு என்று கத்தினாள் யமுனா. அக்கா, நமக்காக உதவி செய்ய வந்தவரை இப்படி விரட்டுவது தப்பு. அவர் எனக்காகத்தானே துணைக்கு வந்தாரு என்றாள் ரோஜா. அவர் ஃபர்ஸ்ட் துணைக்கு வருவாரு, அப்புறம் வாழ்க்கை துணையாவே வருவாரு. இதெல்லாம் வேண்டா ரோஜா, அவரை போச்சொல்லு என்றாள் யமுனா. அக்கா, நீ கோபப்படாத, நான் சொல்றேன் என்று சொல்லிவிட்டு, வீரா கொஞ்சம் வெளியில இருங்க ப்ளீஸ், தப்பா நினைச்சுக்காதீங்க, அக்கா கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன் என்றாள் ரோஜா. ஏக்கமாக யமுனாவை பார்த்தான் வீரா. தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள் யமுனா. கண்ணீர் மட்டும் வடிந்து கொண்டிருந்தது. குற்ற உணர்ச்சியோடு வெளியில் சென்றான் அவன். வீரா வெளியில போயிட்டாரு. ஏங்க இப்படி மூஞ்சில அரைஞ்ச மாதிரி பேசுற? அவர் நமக்காகத்தானே வந்தாரு என்றாள் ரோஜா. உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமாடி? என் கழுத்தை பாரு, என் கழுத்துல தாலி கட்டிட்டாருடி என்றாள் யமுனா கோபமாக. அதனால என்னக்கா என்றாள் ரோஜா.
என்னது, அதனால என்னவா? என்னடி பேசுற? அப்போ உனக்கு எல்லாமே தெரியுமா? அவர் எப்படி என் கழுத்துல வந்து தாலி கட்டலாம்? எனக்குன்னு எந்த உணர்வும் இல்லையா? நான் என்ன ஜடமா என்றாள் யமுனா. சரி, அவரே தாலி கட்டிட்டாருன்னு வச்சுக்கோ. நீ எந்த சூழ்நிலையில இருக்கும்போது அவர் அப்படி பண்ணாரு? நீ கல்யாணம் கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தியே உன் புருஷன், அவன் எந்த சூழ்நிலையில உன்னை கொண்டு வந்து விட்டான்? அத்தனை பேர் முன்னாடி உங்க ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகம்னு சொல்லும்போது வீரா அமைதியா போயிருந்தா இன்னைக்கு அங்க வேடிக்கை பார்த்தவங்க அத்தனை பேர் வாய்க்கும் நீ இரையா இருப்ப. வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு தெரியாது நம்ம வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு. அவன் பேசும்போது அவங்க அதைத்தான் நம்பி இருப்பாங்க. ஆனா அதை முறியடிக்கிற மாதிரி உன் கழுத்துல தாலியை கட்டி இனிமே இவன் தாண்டா என் பொண்டாட்டின்னு சொன்ன வீரா கெட்டவரா? உன் கற்பையே சந்தேகப்பட்டு நடத்த கெட்டவன்னு சொன்ன அந்த புருஷன் உனக்கு உத்தமனா என்றாள் ரோஜா. நான் அவனை நல்லவன்னு சொல்லலையே, அதுக்காக இவர் எப்படி எனக்கு தாலி கட்டலாம்? இதை மட்டும் என்ன பெருமையாவா நினைப்பாங்க எல்லாரும்? அவன் சொன்ன மாதிரி புருஷன் விட்டுட்டு ஓடி வந்து இவனை கல்யாணம் பண்ணிட்டான்னு தானே நினைப்பாங்க. கள்ள தொடர்பு இருக்குன்னு அவன் சொன்னான், அது உண்மைங்கிற மாதிரி இவர் பண்ணிட்டார்ல என்றாள் யமுனா. அக்கா, ஒருவர் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அந்த உறவுக்கு தெரியாம இன்னொருத்தவங்க கூட உறவுல இருக்கிறதுக்கு பேரு தான் கள்ள தொடர்பு. ஆனா இது எப்படி தவறான தொடர்பா இருக்கும்? அது மட்டும் இல்லக்கா, அந்த பொறுக்கி அவனே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கான். அப்படி இருக்கும்போது நீ ஏன் உன் வாழ்க்கையை அவனுக்காக தியாகம் பண்ணணும்? உன் மனசை நான் உடனே மாத்திக்கலாம் சொல்ல வரல, அதுக்காக அவரை வெறுக்காத. அவர் எத்தனை சந்தர்ப்பத்துல நமக்கு உதவியா இருந்திருக்கார் தெரியுமா? எப்படி இருந்த மனுஷன் இப்போ திருந்தி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. திரும்பவும் அந்த தப்பை நீ பண்ண வச்சிடாத. அவர் குடிகாரனா இருந்தவர் இப்போ திருந்தி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. மறுபடியும் அவர் மனசை கஷ்டப்படுத்தி குடிக்க தள்ளிடாத. நம்ம நேசிக்கிறவங்களை விட நம்மளை நேசிக்கிறவங்களை நேசிக்கா, வாழ்க்கை நல்லா இருக்கும். இவ்வளவு நாள் நீ உன் புருஷன் கூட வாழ்ந்த, அவன் ஒரு நாள் கூட உனக்காக வாழல. இப்போ நீ வீராவை பத்தி யோசிச்சு பாரு. வீரா உனக்காக உயிரையும் கொடுப்பாரு, உன்னை நல்லா பத்திரமா பாத்துக்குவாரு. இது வரைக்கும் நீ உன் கல்யாண வாழ்க்கையில என்ன சந்தோஷத்தை அனுபவிச்சேன்னு எனக்கு தெரியாது. ஆனா இனிமே நீ சந்தோஷமா இருப்ப. அந்த மாற்றத்தை நீயே உணர்வ, உனக்கே அது புதுசா இருக்கும். வீரா உன்னைய நல்லபடியா பாத்துக்குவாருன்னு நான் நம்புறேன் என்றாள் ரோஜா. என்னடி பேசுற? வீரா செஞ்சதே தப்புன்னு சொல்றேன், என்னை போய் வீரா கூட வாழ சொல்றியா என்றாள் யமுனா. அக்கா, உன்னை போய் நான் இப்பவே வாழ சொல்லல. இது உன் தலையில எழுதின விதி, இப்படித்தான் நடக்கணும்னு இருந்திருக்கு, அது இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. நீ நல்லா யோசிச்சு பாரு. உன்னை ஏன் வேலையை விட்டு போக சொல்லணும்? நீ ஏன் கோயிலுக்கு போகணும்? அவன் ஏன் அங்கே வரணும்? இந்த பிரச்சனையில வீரா ஏன் உனக்கு தாலி கட்டணும்? இதெல்லாம் என்ன திட்டமிட்டு நடந்த விஷயம்னு நினைக்கிறியா? எல்லாமே கடவுள் போட்ட முடிச்சுக்கா. உன் வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, அதே போல் நடந்து முடிஞ்சிருச்சு. உன் மனசை மெல்ல மெல்ல மாத்திக்க முயற்சி பண்ணு. இனிமேல் பிடிக்குதோ பிடிக்கலையோ வீரா தான் உன் கணவன். உன் கழுத்துல தாலி கட்டினார்ல, உனக்கு பிடிக்கலைன்னா கழட்டி எறிஞ்சிட்டு வர வேண்டியது தானே ஏன் சுமந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்த என்றாள். அது எப்படி முடியும், அது எப்படி முடியும் என்றாள் யமுனா. முடியாதுல்ல, அப்போ அந்த தாலியை கட்டினவரும் உனக்கு சொந்தமானவர் ஆயிட்டாரு. இனிமே அவருக்கு நீ மட்டும்தான் சொந்தம், உனக்கும் அவர் மட்டும்தான் சொந்தம் என்றாள் ரோஜா. ஏங்கா தப்பு பண்ணிட்டாரு தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்றியே, அவர் என்னதான் தப்பு பண்ணினாரு? அவரை கூப்பிட்டு நீ ஒரு வார்த்தை பேசியிருந்தேன்னா அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை அவர் சொல்லியிருப்பார்ல. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உண்மையிலேயே அவர் நல்ல மனிதன், அதனாலதான் உன் கழுத்துல தாலியை கட்டியிருக்காரு. இதே இன்னொருத்தனா இருந்தா நமக்கு என்னன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு ஓடி போயிருப்பான். இல்லைன்னா இதுவும் நல்லா தானே இருக்குன்னு தப்பான பார்வையில தான் உன்னை பார்த்துருப்பான். ஆனா உன் புருஷன் உன்னை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்ச அடுத்த நிமிஷமே எதை பத்தியும் யோசிக்காம உன் கழுத்துல தாலி கட்டி உன்னைய புனிதமாக்கி இருக்காரு. இல்லைன்னா இந்த ஊர் முன்னாடி உனக்கு பேர் என்னன்னு தெரியுமா என்ற. அக்கா, உன்னோட கரு களைஞ்சதுல எனக்கும் கஷ்டம்தான். ஆனா யோசிச்சு பாரு, இந்த கருவை கடவுள் எடுத்து இருக்காருன்னா அப்போ உனக்கு வீரா கூட தான் வாழ்க்கை. வீராக்கும் உனக்கும் பிறக்க போற குழந்தை தான் உன்னோட வாரிசுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டார் போல என்றாள் ரோஜா. அதுக்கு ஏன் குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு என்றாள் யமுனா. சரிக்கா, இப்போ 2 தாலி கட்டியிருக்கியே, என்ன பண்ண போற என்றாள் ரோஜா. அந்த தாலி ஒன்றும் அவன் கட்டினது இல்லை. அவனை விட்டுட்டு நான் வரும்போது அவன் கட்டின தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு தான் வந்தேன். இது ஊருக்காக பயந்து நானே கட்டிக்கிட்ட வெறும் மஞ்ச கயிறு தான். அப்படின்னா அதை நீயே கட்டியிருக்க. இனிமேல் வீரா கட்டின இந்த தாலி மட்டும்தான் உன் கழுத்துல இருக்கணும். இது மட்டும்தான் நிரந்தரம், புரியுதா? இப்போ எதுவும் பேச வேண்டாக்கா. உன் மனசு என்ன நிலைமையில இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இதை பற்றி நான் இவ்வளவு தூரம் உங்ககிட்ட பேசினதுக்கு காரணம், எப்போவுமே ஆறுன கஞ்சி பழைய கஞ்சி தான். அதான் சூட்டோட சூடாக எல்லாத்தையும் பேசிட்டேன். காலம் கடந்து இதெல்லாம் பேசினோன்னா எல்லாமே தப்பாயிடும். இன்னைக்கு நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், நாளைக்கு தான் வீட்டுக்கு போகிறோம். வீரா தான் நமக்கு உதவி செய்வார். அவரை பார்க்கும்போது மூஞ்சியை காட்டாத, எனக்கே சங்கடமா இருக்கு. தப்பு பண்ணவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. தப்பை தட்டி கேட்க வந்தவர் இன்னைக்கு தப்பான ஆளா தெரிகிறாரு. இதெல்லாம் ரொம்ப தப்புக்கா என்றாள் ரோஜா. எனக்குன்னு ஒரு மனசு இருக்கு ரோஜா, அதுல என்ன கணக்கு இருக்குன்னு யாருக்குமே புரியாது. இப்படி ஆட்டை நிறுத்தி மாலை போட்டு பலி கொடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அவரை சொல்லி குத்தம் இல்லை, என் மேலேயும் தப்பு இருக்கு. யாருன்னே தெரியாத ஆளு உதவி செய்யும் போது அவர் கூடவே எல்லா இடத்துக்கும் போனது என்னோட தப்பு தான். அது பல பேருக்கு கண்ணை உறுத்திருக்கும் போல, அதனாலதான் இங்க வந்து நிக்குது என்றாள் யமுனா. அக்கா, முடிஞ்சு போன எதையும் பேச வேண்டாம். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே புதுசுதான். உன் வாழ்க்கையும் புதுசுதான், உன் குடும்பமும் புதுசுதான், எல்லாமே புதுசுதான். நீ இதுக்கு பழகிக்கோக்கா. இன்னைக்கு இதை பத்தி பேச வேண்டாம். நீ ரிலாக்ஸ்டா இரு, மனசை போட்டு குழப்பிக்காத. நம்ம பொறுமையா பேசிக்குவோம். எனக்கு உன் வாழ்க்கை சந்தோஷமா அமையணும், அதனால தான் நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன். அம்மா அப்பா இல்லாம வாழ்ந்து அனாதையா வளர்ந்து வந்தவர் அவர். அவருக்கு குடும்பம் கிடையாது. நம்ம கிட்ட அன்பா இருக்காரு. அவர் கூட நீ சேர்ந்து வாழ்ந்தேன்னா நம்ம குடும்பத்தை அவர் அரவணைப்போடு பார்த்துப்பாருக்கா. இது எல்லாத்தையும் அம்மா பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் இதுல விருப்பம்தான். அதனாலதான் எங்கெங்கேயோ சுத்திக்கிட்டு இருந்த நம்மளோட வாழ்க்கை இப்படி எல்லாம் மாறி போயிடுச்சு என்றாள் ரோஜா.
நீ சொல்ற மாதிரி அம்மா கிட்ட வந்து அழுதப்போ அம்மா என் தலையில பூவை போட்டாங்க. எனக்கு அப்ப எதுவுமே புரியலடி. உன்னைய மாதிரி தான் அவங்களும் எனக்கு எதுவோ உணர்த்திருக்காங்க போல என்றாள் யமுனா. பத்தியாக்கா, நான் சொன்னேன்ல, அம்மா உன்னை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க, இதுதான் உன் வாழ்க்கைன்னு சந்தோஷமா வாழணும்னு சொல்லியிருக்காங்க என்றாள் ரோஜா. அடி போடி பைத்தியக்காரி, பூ யதார்த்தமா விழுந்திருக்கும், நீயே ஒரு கதை சொல்லாதே. அப்படியே அம்மா உணர்த்த வந்த விஷயம் என்னன்னு யோசிச்சாலும் என் வாழ்க்கையை விட்டுட்டு அவன் போனதால அம்மாவுக்கு சந்தோஷம் போல என்றாள் யமுனா. சரிக்கா, நீ தூங்கு, நம்ம காலையில போயிடலாம். அக்கா, மறுபடி மறுபடி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. வீரா பாவம், அவருக்குன்னு யாருமே இல்லை. நீ அவரை நோகடிக்கிற மாதிரி பேசாத. எப்போ உன் மனசு மாறுதோ அப்போ நீ அவரை ஏத்துக்கிட்டா போதும். அது வரைக்கும் அவரும் காத்துக்கிட்டு இருப்பாரு, நானும் அவர்கிட்ட பேசிட்டேன். உன் பங்குக்கு அவரை நோகடிக்காத, அப்புறம் உனக்கும் உன்னோட பழைய புருஷனுக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடும் என்றாள் ரோஜா. யமுனா எதுவும் பேசவில்லை, அமைதியாக கண்மூடினாள். ரோஜா எழுந்து வெளியில் வந்தாள். வீரா, ரொம்ப சாரிங்க, அக்கா ஏதோ கோபத்துல என்று சொல்ல ஆரம்பித்தாள். பரவாயில்லைங்க, அவங்களோட உணர்வுகள் என்னால் புரிஞ்சுக்க முடியுது ரோஜா. அவங்க கண்டிப்பா என்னை ஏத்துக்குவாங்க. நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கும் குடும்பம்னு எதுவும் இல்லை. நான் யமுனாவை பத்திரமா பார்த்துக்கிறேன். அவசரப்பட்டு எடுத்த முடிவாக இருந்தாலும் எனக்கு ஒரு குடும்பம் அவசியம் தானே. அந்த வாழ்க்கையை யமுனாவுக்கு கொடுத்ததா இருக்கட்டும். யமுனாவும் நானும் சந்தோஷமா வாழ்வோம். இனிமே நீங்கள் எங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். ரொம்ப நன்றி வீரா, இந்த வார்த்தையை உங்கள் வாயால் கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ என் அக்காவை பற்றின கவலை எனக்கு இல்லை. இவங்களை நினச்சி நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, கடவுளே எங்கள் அக்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காங்க, சந்தோஷம்தான் என்று இருவரும் பேசிக்கொண்டே உட்கார்ந்த இடத்திலேயே உறங்கிக் கொண்டிருந்தார்கள். காலை விடிந்தது. ஹாஸ்பிட்டலில் இருந்து யமுனாவை வீட்டிற்கு கூட்டிச் சென்றார்கள். யமுனா யாரிடமும் பேசவில்லை. அமைதியாக போய் கட்டிலில் படுத்துக்கொண்டாள். வீரா, நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன், இங்கேயே இருங்க. அக்காவுக்கு ஏதாவது தேவைப்பட்டா பார்த்து செய்யுங்க. ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும். ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, வர முடியலைன்னா தகவல் சொல்லிடுங்கன்னு. இன்னைக்கு நான் லீவ் சொல்லாமல் வீட்டில் இருந்தால் தப்பாக போயிடும். நான் போய் பேசிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா சென்று விட்டாள். தண்ணீர் தாகம் எடுத்தது யமுனாவிற்கு. தண்ணீர் குடிக்க பாட்டிலை எடுத்த போது அது கீழே விழுந்த சத்தம் கேட்டு வீரா ஓடி வந்தான். ஏங்க, என்ன வேணும்? எதா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் செய்கிறேன் என்றான் வீரா. ஒன்றும் தேவையில்லை, எனக்கு தண்ணி தாகமாக இருந்துச்சு, குடிக்கலான்னு பாட்டில் எடுத்தேன், அது கூட என் கையில் நிற்காம கீழே விழுது என்றாள் யமுனா. ஐயோ பரவாயில்லைங்க, நான் எடுத்து தரேன் இருங்க என்றான் வீரா. அதான் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்கிறேல்ல, நீங்கள் இங்கேருந்து போங்க என்றாள் யமுனா. நீங்கள் என்னைய போங்கன்னு சொன்னாலும் நான் உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும், அதுக்கப்புறம் நான் போகிறேன், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் என்றான் வீரா.
என்ன பேசணும்? எல்லாம் பேசியாச்சு. எல்லாரும் பேசி பேசி என்னென்னவோ நடந்து முடிஞ்சிடுச்சு. இனி என்ன இருக்கு பேசுறதுக்கு என்றாள் யமுனா. உங்களுக்கு பேச ஒன்றும் இல்லைன்னா எனக்கு இருக்கு. நான் அந்த சூழ்நிலையில் எதனால் அப்படி ஒரு முடிவெடுத்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் அம்மா அப்பா இல்லாமல் வளர்ந்துருக்கேன். அம்மா அப்பா இல்லாத கஷ்டத்தை நான் பார்த்துருக்கேன். அதை அவன் குழந்தையே இல்லைன்னு சொல்கிறான். நீங்கள் அந்த குழந்தையை பெற்று அப்பா இல்லாமல் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த குழந்தைக்கு நான் அப்பாவாக இருந்துட்டு போகிறேங்க. அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த குழந்தை ஏன் அனாதையாக வளரணும்? அந்த ஒரு விஷயந்தாங்க என் மனசை பாதிச்சிச்சு. என்னால் தான் அந்த குழந்தை உருவாச்சுன்னு அவன் சொன்னப்போ என்னால் அதை ஏற்றுக்கவே முடியலை. அதனால தான் நான் அந்த முடிவெடுத்தேன். இப்போ சொல்லுங்கள், நான் எடுத்த முடிவு தப்பா? இந்த குழந்தைக்காகத்தான் நீங்கள் வாழ்ந்தீங்க, அதே குழந்தைக்காகத்தான் நான் அப்படி முடிவெடுத்தேன். என்னைய தப்பாக பார்க்காதீங்க. உங்கள் மேலே எனக்கு எந்த தப்பான எண்ணமும் இல்லை. நான் ஒரு நேரம் கெட்டவனாக இருந்தவன் தான். ஆனால் பொம்பளைங்க விஷயத்தில் இல்லை. குடிப்பேன், ஊர் சுற்றுவேன், அவ்வளவுதான். இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்களாம் என்கிட்ட விருப்பப்பட்டு பேசுகிற வரைக்கும் நானும் உங்களை தொல்லை பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கும் யாரும் இல்லைங்க. குடும்பம், அம்மா அப்பா யாருமே இல்லை. உங்களை நான் நல்லா பார்த்துப்பேன். நீங்கள் மனசு இறங்கி வர வரைக்கும் நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். என்னை ஒரு மனுஷனாக பாருங்கள், ஒரு நல்ல நண்பனாக பாருங்கள். உங்களுக்கு எப்பவும் உண்மையாக இருப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கவே மாட்டேன். இப்போ நான் வெளியில் இருக்கேன், ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடுங்க என்று தண்ணீரை எடுத்து கொண்டு விட்டு வெளியில் சென்று விட்டான் வீரா. பதில் ஏதும் பேசவில்லை. அமைதியாகவே இருந்தாள் யமுனா. இப்போ யமுனா எடுக்க போகும் முடிவு என்ன? மனதார வீராவை கணவனாக ஏற்றுக்கொள்வாளா? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.